இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த மாதத்துக்கான நிமிட நற்செய்திக்கு உங்களை இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். திரும்பி பார்க்காதே. இறை இயேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, கடவுள் இந்த மாதத்தின் முதல் நாளில் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய வார்த்தை திரும்பி பார்க்காதே, அதாவது பின்னிட்டு பார்க்காதே, உலகத்தை பார்க்காதே என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். கடவுளுக்கான ஒரு வாழ்வை வாழ நாம் பதங்களை எடுத்து வைத்த பிறகு மீண்டும் பின்னிட்டு பார்ப்பதோ திரும்பி பார்ப்பதோ கடவுளுக்கு உகந்தது அல்ல. இன்று நாட்களில் காணப்பட்ட மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 18 முதல் 22 வரையும் வாசிக்கின்ற பொழுது, அங்கே ஒருவன் உலகத்தின் மீது பற்று கொண்டவனாய் இயேசுவே உன்னை பின்தொடர்வேன் என்று சொல்லுகிறான். நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானகத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுமகனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை என்று பதிலை அவனுக்கு கொடுக்கிறான். இன்னொருவன் உறவுகளுக்கு அடிமைப்பட்டவனாய், ஆண்டவரே என் தந்தையிடம் போய் சொல்லிவிட்டு வர எனக்கு விடை கொடும் என்று சொல்கிறான். அவன் உறவுகளுக்கு அடிமையானபடியினால் அவனையும் ஆண்டவர் அழைக்க முன்வரவில்லை. ஆனால் கடவுள் ஒருவனை அழைத்தார். ஆனால் அழைக்கப்பட்ட அவனுக்கும் ஒரு நெருக்கடி, தந்தை இறந்தபடியினால் தந்தை அடக்கம் செய்துவிட்டு வரட்டும் என்று சொல்லி அனுமதி கேட்டான். அப்பொழுதும் கூட ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், இறந்தோர் தங்கள் இறந்தோரை அடக்கம் செய்து கொள்வார்கள், அதற்கென்று ஆட்கள் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பாவத்தில் இருப்பவர்கள் இறந்தவர்கள். உடலால் இறந்த அவனை, உடலால் இறந்த உன் தந்தையை பாவத்தினால் இறந்து போயிருக்கிற மக்கள் அடக்கம் செய்து கொள்வார்கள், நீ போய் கடவுளுடைய அரசை அறிவி என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய பணியை செய்ய முன் வருகின்ற பொழுது, அர்ப்பணிக்கின்ற பொழுது, இது இயேசுவில் பிரியமானவர்களே, உலகத்திற்கோ, உலகத்தை திரும்பி பார்ப்பதோ, உறவுகளை திரும்பி பார்ப்பதோ, இழந்ததை தேடி பார்ப்பதோ, இறந்ததை நாடி பார்ப்பதோ இல்லாதபடி நாம் பின்னிட்டு பார்க்காமல் சிலுவையே முன்னால் உலகமே பின்னால் என்று வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். இருக்கின்ற காலங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16 வாசிப்பது போல, நீங்கள் வாழுகின்ற காலம் பொல்லாத காலம், ஆகவே இந்த காலத்தை முற்றிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அறிவிலிகளாய் இல்லாதபடி கடவுளுடைய திருவுளம் யாது என உயிர்த்தெழுந்து வாழுங்கள் என்று அழைக்கிறார். ஆகவே அப்படியா இருக்கின்ற காலத்தை பயன்படுத்த வேண்டிய நோக்கத்தோடு தான் இறந்தோர் தங்கள் இறந்தோரை அடக்கம் செய்து கொள்வார்கள், நீ போய் கடவுளுடைய அரசை அறிவி என்று சொன்னார். ஆகவே சிலுவையே முன்னால் உலகமே பின்னால் என்று நாம் எண்ணி உலகத்தையோ உறவுகளையோ இழப்புகளையோ இறப்புகளையோ பின்னிட்டு பார்க்காதபடி ஆண்டவருக்குன்னு பணி செய்து வருகிற நாம் முன்னிட்டு பார்த்து நிறை வாழ்வை நோக்கி நிறை உண்மையை நோக்கி பயணிப்போம். இறையாட்சியை கட்டியெடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.